ரோமையிலிருந்து வெனிஸ் நகர் திரும்பிய பின் ஓய்வு எடுத்துக் கொள்ளவில்லை. நேராக மருத்துவமனைகள் சென்று முந்தைய சேவையை மீண்டும் தொடங்கினர். மேலும் புனித நாடு செல்லும் முன் குருத்துவ அருட்சாதனத்தை பெற்றுக்கொள்ள தீர்மானித்தனர். அவ்விதமே ஆர்மே நகரின் ஆயர் வின்சென்சோ இவர்களை திருநிலைப்படுத்தினார். சால்மரோனுக்கு குறைந்த வயது காரணமாக தள்ளி போட வேண்டியதாயிற்று. குருத்துவ பணி அனைத்திற்கும் அனுமதியும் பெற்றுக்கொண்டனர். முதல் திருப்பலியை இயேசுவின் நாட்டில் நிறைவேற்ற துடித்தனர். புனித நாட்டிற்கு பயணிப்பது இன்னும் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. துருக்கியரின் கை ஓங்கிய நிலை. ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழாம் ஆண்டு புனித நாட்டு பயணத்தின் கனவு தவிடு பொடியாகிவிட்டது. எங்களின் நம்பிக்கை குறைந்து கொண்டே போனது என்று தனது சுயசரிதையில் குறிப்பிடுகின்றார் Inigo. இதற்கிடையில் ரோமை தலைமை பீடம் புனித நாட்டு பயணத்திற்கான செலவுக்கு அளித்த பெரிய நன்கொடையை திருப்பி அனுப்பிவிட்டார் Inigo. இப்போது இரண்டு இரண்டு பேர்களாக வெரோனா, பசானோ, ட்ரெவிசோ, மோட்சனிஸ் நகரங்களுக்கும் Inigo, ஃபேபர், லைனஸ் மூவரும் விசன்சாவுக்கும் திருப்பணி புரிய செல்வதற்கு முடிவானது. சென்ற இடங்களில் தரையில் படுத்து உறங்கினர். உணவுக்கு பிறரிடம் கையேந்தினர். நாற்பது நாட்கள் இந்த தவநாள் நீடித்தது. இவ்வாறுதான் தங்கள் தலைவர் இயேசு கிறிஸ்துவும் பொதுப்பணி தொடங்கும் முன் உபவாசம் அனுசரித்தார் என்று உணர்ந்தனர். மெல்ல மெல்ல மக்களின் தாராளமான உதவி கிடைக்கத் தொடங்கியது. இறுதியில் விசன்சாவில் மீண்டும் அனைவரும் ஒன்று கூடினர். செப்டம்பர் திங்களில் இன்னும் வயதின் நிமித்தம் குருத்துவத்தை எட்டாத சல்மரோன் குருத்துவத்திற்கு உயர்த்தப்பட்டார். இப்போது Inigo தவிர மற்ற குருக்கள் முதற் பலி நிறைவேற்றினர். முதற் பலியில் பங்கு பெற்றவர் அனைவரையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியது. இனிகோவோ ஒருவேளை புனித நாட்டில் திருப்பலி நிறைவேற்ற அதிர்ஷ்டம் கிட்டலாம் என்று நினைத்தாரோ என்னவோ, சற்று தள்ளி போட்டார். இவர்களின் அடுத்த திட்டம் எருசலேம் பயணம். துருக்கியர் வெனிஸ் நாட்டின் கோட்டைகளை தகர்க்கும் திட்டத்தை விரைவுபடுத்தினர். ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மூன்றாம் நாள் முந்திய உடன்படிக்கை உடைந்த நிலையில் துருக்கியர் கை ஓங்கியது. முப்பத்தெட்டு ஆண்டுகளாக வெனிஸ் நகரிலிருந்து புனித நாட்டுக்கு சென்று வந்த கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டது.
எனவே வெவ்வேறு வழியாக இரண்டு இரண்டு பேராக அனைவரும் ரோமை நகரை அடைவது என்ற திட்டத்தில் புறப்பட்டனர். வழியில் நீங்கள் யார் என்று கேட்டால் ஒரே மாதிரி நாங்கள் இயேசு சபையினர் என்று சொல்லும் முடிவுடன் பயணித்தனர். இந்த பெயரை அவர்கள் ரோமை செல்லும் முன் தெரிந்து கொண்டனர். காரணம், நமது ஒப்பற்ற தலைவர் இயேசு மட்டும்தானே என்று சொல்லி உறுதிப்படுத்திக் கொண்டனர். முன்னொரு சமயம் Inigo அல்பேசியாவில் இருக்கும்போது ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தனது மருமகன் பெல்ட்ரானிடம் இப்படி ஒரு பெயருடன் அக்குழுவின் வருங்கால பணிகள் அமையும் என்று தீர்க்க தரிசனமாக கூறியிருந்தார். இதற்கு பின் நான்கு ஆண்டுகள் உருண்டோடின. திருத்தந்தை மூன்றாம் பவுல் வாய்மொழியாக செப்டம்பர் மூன்றாம் தேதி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயேசு சபையை அங்கீகரித்தார். Inigo இதன் எதிரொலியாக அடுத்து தன் மருமகன் பெல்ட்ரானுக்கு எழுதிய மடலில், அன்று நான் உன்னிடம் முன்கூட்டியே கூறியது இப்போது தெய்வாதீனமாக நிறைவேறிவிட்டது. திருத்தந்தை மூன்றாம் பவுல் இயேசு சபை என்ற பெயருடன் கூடிய நமது துறவற சபைக்கு பச்சை கொடி அசைத்து விட்டார். நீயும் இந்த சபையில் சேர்ந்து இறைப்பணிக்கு உன்னை அர்ப்பணிப்பாய் என எதிர்பார்க்கிறேன். இறை திருவுளம் இயேசு சபைக்கு அடித்தளம் போடுவதற்கு பேர் உதவியாக இருந்தது என்று தான் எழுதிய மடலில் குறிப்பிடுகின்றார். ஆனால் Inigo இங்கு ஒரு ஏமாற்றத்தை சந்தித்தார். பெல்ட்ரான் திருமணம் செய்து கொண்டார். இந்த சூழலில் வெனிஸ் நகரை விட்டு கிளம்பி ஃபேபர் லைனஸுடன் ரோமை சென்றடைந்தார். இவ்வாறு ரோமை நகரை அடைந்த சமயம்தான் சாலையோர மாதா ஆலய அனுபவம் இனிகோவுக்கு மட்டும் கிடைத்தது. மூன்று தோழர்களும் கூடவே சென்றனர். ரோமை நகரில் ஃபேபரும் லைனஸும் இறையியல் கற்றுக் கொடுக்கும் பணியிலும் Inigo ஆன்மீக பயிற்சிகளை அறிவில் சிறந்த சிலருக்கு கொடுக்கும் பணியிலும் நாட்களை கழித்தார்கள். சபை தோன்றும் தருவாயில் இருக்கும் போதே சிக்கல். திருத்தந்தையின் மாளிகையில் அதிகம் சக்தி வாய்ந்த ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த சிலர், குறிப்பாக மிகுவேல் என்பவர் தலைமையில் புதிதாக வருகை தந்துள்ள இந்த குருக்களின் போதனை லூத்தரின் போதனைக்கு ஒத்திருப்பதாகவும், இவர்கள் மாறுவேடம் பூண்ட லூத்தரின் கையாட்கள், ஆன்மீக பயிற்சிகளின் மூலம் மக்களை திசை திருப்புகிறார்கள், இதன் நிமித்தமும் இவர்களின் துர்மாதிரியான நடத்தையினாலும் ஸ்பெயின், பாரிஸ், வெனிஸ் நகரங்களிலிருந்தும் வெளியேற்றப்பட்டு ரோமையில் தஞ்சம் புகுந்தவர்கள் என்ற புரளியை கிளப்பிவிட்டனர். இந்த குற்றச்சாட்டு காட்டுத் தீயாக பரவியது. மக்கள் இவர்களை வெறிக்க பார்த்தனர். ஒரு கர்தினால் கூட இந்த குற்றச்சாட்டை நம்பிவிட்டார். அவரின் நண்பர் ஒருவர் இவர்களின் நடத்தையை கூர்ந்து கவனித்த பின் இது அவதூறு, பெயரை கெடுக்கும் சதி என கூறிவிட்டார். Inigo இப்புயலின் மத்தியில் கர்தினாலை பேட்டி கண்டார். இரண்டு மணி நேரம் உண்மை நிலையை கர்தினாலும் விளக்கினார். கர்தினால் அதன் பிறகு புதிய சபைக்கு பல வழிகளிலும் ஆதரவளித்தார். மேலும் Inigo ரோமை ஆளுநரையும் அணுகி உண்மை நிலையை விளக்கி கூறினார். அதன் எதிரொலியாக சதித்திட்டம் தீட்டிய லாண்டிவார் ரோமை நகரிலிருந்து வெளியேற்றப்பட்டார்.
நிம்மதி பெருமூச்சு விட்டு புதிய இளமை நிறை இயேசு சபை அங்கத்தினர்கள் நகரின் வெவ்வேறு பகுதிகளை தெரிந்து கொண்டு இறை பணி புரிந்தனர். பின்னர் அனைவரும் முனைவர் ஓர்டீஸின் வீட்டருகில் வந்து தங்கி அங்கிருந்து தங்களின் சேவை தலங்களுக்கு சென்று வந்தனர். இதன் பின்னர் குருத்துவ நிலைக்கு உயர்த்தப்பட்டு ஒன்றரை ஆண்டு கழிந்த நிலையில் தந்தை Inigo தன் முதல் திருப்பலியை நிறைவேற்றும் நோக்கத்தில் ஒரு முடிவெடுத்தார். இதன்படி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் நள்ளிரவில் சாலையோர மாதாவின் பீடத்தில் பேராலயத்தில் நிகழ்த்தி அளப்பரிய ஆறுதல் அடைந்தார். அடுத்தாற்போல் அதே ஆண்டு அக்டோபர் திங்களில் பலரும் பேய் பிடித்த வீடு என்று முத்திரை குத்திய ஒரு வீட்டை விலை கொடுத்து வாங்கினர். இந்த வீட்டில் அப்படி ஒன்று பேய் தொல்லை இல்லை என காலப்போக்கில் கண்டறியப்பட்டது. அது மட்டுமன்று, அடுத்தடுத்து இவ்வீட்டில் பல முக்கிய நிகழ்ச்சிகள் ஆரம்பமானது. சான்றாக, புதிதாக சபையின் மீது சாட்டப்பட்ட குற்றங்கள் இல்லை என்று கூறிய திருத்தந்தையின் அறிக்கை இந்த வீட்டு முகவரிக்கு வந்தது. மேலும் புதிய சபைக்கான சட்டத்திட்டங்கள் தீர்மானிக்கப்பட்டதும் இந்த வீட்டில் வைத்துதான். ஆயிரத்து ஐநூற்று நாற்பது மார்ச் திங்களில் சவேரியார் இந்தியாவுக்கு செல்ல கப்பலேறியதும் இங்கிருந்துதான். புதிய சபை திருச்சபையின் முதல் முத்திரை பெற்றதும் செப்டம்பர் திங்களில் இந்த வீட்டில் இருந்த பொழுதுதான். இது நாள் வரை இவர்களின் ஆன்மீக பணி ரோமை நகருக்குள் சுருங்கி இருந்தது. இப்போது இத்தாலியின் வெவ்வேறு இடங்களிலிருந்தும் அழைப்பு வந்த வண்ணம் இருந்தது. இன்னும் அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகளுக்கும் சபை அங்கத்தினர்களை அனுப்பும்படி போர்ச்சுகல் மன்னனே வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருந்தார். இதற்கிடையில் திருத்தந்தையே தந்தை புரூபெற்றையும் மற்றொரு தோழரையும் ஆசீர்வாதப்பர் சபையை சார்ந்த ஒரு துறவுமடத்தில் சில சீர்திருத்தங்கள் தேவை என்று அங்கு அனுப்பினார். இது ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டாம் ஆண்டில் நடந்தேறியது. இன்னும் நாளடைவில் வெவ்வேறு இடங்களின் தேவைக்கு ஏற்ப அனுப்பப்படும் போது அனுசரிக்க வேண்டிய விதிமுறைகள் பற்றி முடிவு எடுக்க வேண்டியதாயிற்று. Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.